தலைமுறையின் கலக்கல் நிகழ்ச்சி கல்லூரி கலாட்டா. இந்த வாரம் நாகர்கோவில் பயோனியர் குமாரசுவாமி கல்லூரியிலிருந்து களிப்போடும் கலகலப்போடும் இது கல்லூரி கலாட்டா. கல்லூரி முதல்வர், பேராசிரியர்கள், நம்மளோட நிகழ்ச்சியின் இதய துடிப்பா மாணவர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம், வணக்கம், வணக்கம் சொல்லி நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்முடைய கல்லூரியுடைய முதல்வர் இருக்கிறாங்க, அவங்க கிட்ட பேசிடலாம்.
பேசலாமே
அகில இந்திய வானொலி நிலையம் நாகர்கோயில் மூலமாக பயோனியர் குமாரசாமி கல்லூரி இன்று நடக்கின்ற கல்லூரி கலாட்டா நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள இருக்கின்ற எங்களுடைய மாணவ செல்வங்களை மனப்பூர்வமாக வாழ்த்துகிறேன், பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், உங்க நேம் சொல்லுங்க.
எங்களுடைய கல்லூரி மாணவர்கள் மிக சிறப்பாக பாடுவார்கள். பொதுமக்கள் இந்த நிகழ்ச்சியை கேட்டு ரசிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றி சார். ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பொண்ணு பக்கத்துல வந்து நான் பேசுறேன். ஃபர்ஸ்ட் வந்து எவ்வளோ ஒரு உற்சாகமா இருக்காங்க பாருங்க, ரொம்ப ஆர்வமா இருக்காங்க.
ரொம்ப ஆர்வமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுங்க.
சரி, அவங்கள சந்திச்சிடலாமா?
சந்திச்சிருவோமே.
உங்க நேம்?
Keerthana, Arya Keerthana, second B S C mathematics,
Keerthana, என்ன படிக்கிறீங்க? எங்க இருந்து வர்றீங்க?
Rajakkamangalam.
Rajakkamangalam. காலையில எத்தனை மணிக்கு எழும்புவீங்க?
காலையில் சிக்ஸ் தேர்ட்டி லேட்டாக தான் எழும்புவேன்.
சிக்ஸ் தேர்ட்டி லேட்டாக தான் எழும்புவீங்க. சரி, எழும்பி என்ன பண்ணுவீங்க? அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களா?
காலேஜ் கிளம்பி வர்றதுக்கே கரெக்டாக இருக்கும்.
ஓ, சிக்ஸ் தேர்ட்டிக்கு எழும்பி நீங்கள் காலேஜ் கிளம்பி வர்றதுக்கு கஷ்ட கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்கும்.
அப்போ அப்படி கிளம்புறீங்க நீங்கள், ரொம்ப சுறுசுறுப்பாக கிளம்புறீங்க போலே. சரி, இன்னைக்கு நம்ம கல்லூரி கலாட்டாக்காக என்ன பண்ணி வச்சு என்ன பண்ணலான்னு ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க?
கவிதை சொல்லலான் இருக்கேன் எங்கள் அம்மாவை பற்றி.
என்ன கவிதை? Wow, super. பேசிடலாமா?
ஆ என் முதல் காதல் அவள், நிலவை காட்டிலும் அழகு, அப்படி ஒரு அழகு, பேரழகு. அவள் அன்பிற்கு எல்லையே கிடையாது. அவள் அன்பிற்கு என்றும் நான் அடிமை. அவளிடம் பிடித்ததே அவளின் கோபம்தான். அவள் வேறு யாரும் இல்லை, என் தாய் தான். Love you mom.
ஓ, அம்மா கோவப்படுற மாதிரி நீங்க தான் நல்லா நிற்கிறீங்க.
ஆமா, அதனால பிடிச்சிருக்கு.
ஓ, அம்மா கோவப்படுறதே உங்களுக்கு பிடிச்சிருக்கு. அதனால அதிகமாக உங்க அம்மாவை நீங்க கோவப்படுத்திட்டே இருக்கீங்க.
ஆ ஆமா,
அம்மா பாவம் தானே, என்னை அப்படியே கோவம் வர வைக்கக்கூடாதுல்ல, சந்தோஷப்பட வைக்கணும். சரியா?
ஓகே ஓகே.
ஓகேவா? சரி, அடுத்து என்ன கவிதை?
நம்பிக்கை பற்றி சொல்லலான் இருக்கேன்.
ம், சொல்லுங்க.
என் கவலைகள் அனைத்தையும் நான் பூட்டி வைக்கும் இடம் என் சிறு இதயம். என் கவலையை பார்த்து என் இதயம் கவலையில் வேகமாக துடித்தது. என் கண்கள் இரண்டும் கண்ணீரின் கடலில் மூழ்கியது. வாழவே பிடிக்காத நான் வீட்டின் அருகிலுள்ள பூங்கா சென்று அமர்ந்திருந்தேன். வானத்திற்கு என்ன கவலையோ தெரியவில்லை, அதுவும் கண்ணீர் விட்டது. இந்த கண் அந்த கண்ணீரில் வாழும் பூந்தோட்டம் ஒன்றை கண்டேன். என் கண்ணீருக்கு பின்னும் இப்படி ஒரு பூந்தோட்டம் இருக்கலாம் என்று நம்பிக்கை வந்தது.
சரி, அதை பார்த்து என்ன பண்ணீங்க?
நம்பிக்கை வந்துச்சு, என் வாழ்வு முன்னாடியும் ஒரு பூந்தோட்டம் இருக்கலாம் என் கண்ணீருக்கு பின்னாடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை வந்துச்சு.
சூப்பர். இப்போ வந்து மரங்கள்ல வந்து பூக்கள் பூக்கும், அது வந்து முடிஞ்சோடனே அது கீழே விழுந்துரும். விழுந்தாலுமே அந்த மரங்கள் முயற்சி பண்ணி பின்னும் பூக்க வச்சுட்டே இருக்குது. அது மாதிரி நம்மளும் திரும்ப திரும்ப முயற்சி பண்ணி நம்ம வாழ்க்கையில முன்னேறதுக்கு ட்ரை பண்ணணும், முன்னேறிடலாம்.
ஆமாம். ஆ.
சூப்பரா கவிதை சொன்னாங்க, கிளாப் பண்ணிடலாமா?
முதல்ல வந்து ஒருத்தவங்க வந்து அவ்வளோ அழகா வந்து தன்னுடைய சொந்த கவிதை, ஏன்னா எங்க அம்மா பத்தி சொல்றாங்க சொல்றேன் அப்படின்னு சொல்லும் போதே தெரியுது அவங்களுடைய சொந்த கவிதை அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையை பத்தி ரொம்ப அழகாவே சொன்னாங்க. சரி, அவங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். அடுத்து யார் அப்படின்னு பார்த்துடலாமா? வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் அக்கா, என் பேர் லக்ஷ்மி.
எந்த டிபார்ட்மெண்ட், என்ன படிக்கிறீங்க?
Second B S C mathematics.
சரி, என்ன சொல்ல போறீங்க நீங்க?
நான் வந்து ஒரு கதை மூலமாக மக்களுக்கு ஒரு கருத்து சொல்லலாம்னு நினச்சி வந்திருக்கேன்.
கதை சொந்த கதை தானா?
ஆ, சொந்த கதை
ஏன்னா கையை கட்டிட்டு நிற்கும் போதே தெரியுது சொந்தமா ஏதோ கதை சொல்ல போறாங்க, கருத்து சொல்ல போறாங்க அப்படின்னு சொல்லி.
நான் ஒரு நிமிஷம் யோசிச்சேன், என்னடா என்ன பெயிண்டர் இல்லையே,
சரி, அந்த கதை கேட்கலாமா?
சொ- சொல்கிறேன். ஆக்சுவலாக ஒரு பெயிண்டர் இருக்கிறாரு. அந்த பெயிண்டருக்கு வந்து பெயிண்ட் மேலே அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. ஸோ அவர் ஒரு பெயிண்டிங் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு பெயிண்டிங் பண்ணி ஒரு சிட்டியோட சென்டரில் கொண்டு வைக்கிறாரு. எப்போவுமே ஆள் நடமாட்டக்கூடிய இடத்துல கொண்டு வைக்கிறாரு. அதில் வச்சுட்டு இந்த பெயிண்டிங்கில் ஏதாவது தப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் இதை மார்க் பண்ணிட்டு போங்க அப்படின்னு வச்சுட்டு அவர் போயிடுறாரு. அன்னைக்கு ஈவினிங் வந்து பார்க்குறாரு, அந்த பெயிண்டிங்கில் அவ்வளோவும் ரெட் மார்க் தான் இருக்குது. அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு அதை எடுத்து வீ வீட்டுக்கு போயிடுறாரு. வீட்டுக்கு போயிட்டு அ- அ- அழுதுட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் அவர் பெயிண்ட் பண்ணுறதே ஸ்டாப் பண்ணிட்டாரு. இதை பார்த்துட்டு அவங்க அம்மா என்ன சொல்றாங்கன்னா, நீ இதே மாதிரி இன்னொரு பெயிண்டிங் பண்ணு, அதையும் அதே அதே இடத்துல கொண்டு வை, வச்சுட்டு இதுல ஏதாவது தப்பு இருந்தா மார்க் பண்ணுங்க, அதே மாதிரி அந்த தப்பை திருத்திட்டும் போயிருங்கன்னு எழுதி வச்சுட்டு வா அப்படின்னு சொல்றாங்க அவங்க அம்மா. அதே மாதிரி அந்த பெயிண்டரும் அந்த பெயிண்ட் எடுத்து வைக்கிறாரு. வச்சுட்டு எழுதி எழு அதாவது எழுதி வச்சுட்டு வந்துடுறாரு. அன்னைக்கு ஈவினிங் போய் பார்க்குறாரு, அந்த பெயிண்டிங்ல எந்த விதமான பெயிண்டிங்குமே இல்லை. ஸோ ரொம்ப ஹாப்பியாக அதை எடுத்துட்டு அவங்க அம்மாட்ட வந்து சொல்றாரு, எப்படிம்மா நீங்க சொன்னீங்கன்னு. அவங்க அம்மா சொல்றாங்க, இந்த உலகத்துல நம்ம என்ன பண்ணாலுமே குத்தம் சொல்றதுக்குன்னே ஆயிரம் பேர் வருவாங்க, நீ எதை பத்தியும் யோசிக்காத, உ- உனக்கு என்ன தோணுதோ, நீ என்ன பண்ண ஆசைப்படுறியோ அதை நோக்கி ஓடு, கண்டிப்பா நீ ஒரு நாள் வின் பண்ணுவேன்னு. நான் என்ன சொல்ற வரேன்னா, நீங்களும் அந்த மாதிரியே இருங்க. உங்களை யார் என்ன குத்தம் சொன்னாலும் காதுல வாங்கிக்காதீங்க. நீங்க என்ன ஆசைப்படுறீங்களோ அதை அதை வச்சுட்டு நீங்க ஓடுங்க, கண்டிப்பா நீங்களும் வின் பண்ணுவீங்க. Thanks.
ம், நமக்கு சரி அப்படின்னு தோன்றது சரியான விஷயம். என்ன சொல்ல போறீங்க?
தமிழின் சிறப்பு.
ம், நிறைய பேர் வந்து தமிழ்ல ரொம்ப ஆர்வமா இருக்கிறீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னால பேசுறவங்க தமிழ் பத்தி ரொம்ப அழகா பேசினாங்க. நீங்களும் தமிழின் சிறப்பை பத்தி பேச இருக்கிறீங்க, சொல்லுங்க.
நமது நாட்டிற்கு செந்தமிழ் நாடென்று பெயர் வைத்தவர் கவிஞர் சுப்பிரமணி பாரதியார். இதில் நாட்டிற்கு அடைமொழியாக நமது மொழியும் மொழிக்கு அடைமொழியாக செம்மொழியும் அமர்ந்திருப்பது பெரிதும் வியப்புக்குரியது. தமிழ் எழுத்துக்களை ஒலிப்பதில் தொண்டைக்கு கீழே வேலை இராது. தமிழ் சொல்வளம் மிகுந்த மொழி, புதிதாக கலை சொல்லை எளிதில் உருவாக்கும் ஏற்ற மொழி. தம்பி, நீ தமிழ் எழுத்துக்களை எழுத வேண்டுமானால் முதலில் சுழிக்க கற்றுக்கொள். ஆங்கிலேயர் மொழி அழகான பாசைதான், அதற்கேற்ற எழுத்துதான். ஆனால் அவர்கிட்ட இருப்பதெல்லாம் ஒரே ஒரு எல் தான் என்று பாடலாம் போல தோன்றுகிறது.
லா என ஒலிக்கும் உலகில் எம்மொழியும் எளிதில்லை. உரைநடையிலுள்ள சொற்கள் உதிரிப்பு போன்றவை, கவிதையில் சொற்கள் சரம் போன்றவை. எடுத்தால் ஒன்றுதான் வரும், பின்னத்தில் எடுத்தால் கூடவே. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து உலகின் ஆட்சி செய்து வந்த ஒரு நாடு தமிழகம். நமது தாய்மொழியின் பெயர் தமிழ் என்பது தமிழை உயர்தனி செம்மொழி என்பார் அறிஞர். தமிழ் உயர்ந்த மொழி, தனித்துவ மொழி, செம்மையான மொழி என்பது இதன் பொருள். தமிழ் எழுத என்பதற்கு அழகு என்பதும் பொருள் உண்டு. தமிழ் என்பதற்கு இனிமையென்றும் ஒரு பொருள் உண்டு. இதனை இனிமையும் அழகும் தமிழெனல் ஆகும் என்பதனை நன்கறியலாம். தேன் தமிழ், தேன் தமிழ் போன்ற அடைமொழி சொற்கள் இதனை மெய்ப்பிக்கும். தமிழ் மொழியானது எழுதவும் படிக்கவும் பேசவும் மிகவும் எளிதானது. இதனையே தமிழ் இனிய என் தமிழ் என்பதோடு எளிய தமிழ் எனவும் கூற வேண்டும். இச்சிறப்பை பிற மொழிகளில் காண இயலாது. தனிமையின் சிறப்பு. தனி தமிழ் மொழி ஒரு தனிமொழி, தனித்துவமாக தோன்றியது. தனித்து இயங்கும் மொழி, அதற்கென்ற மொழி துணையும் அன்றும் இன்றும் தேவைப்படுவதில்லை. தொன்மையின் சிறப்பு. தொன்மை நிகழ்ந்த தனைத்தும் அறிந்தல் தொல்புவி வணக்கர்கள் இவரன்று பிறந்தவள் என்றறிந்தான் இயல்பான் எந்தான் பாரதி. உலகின் முதல் முதல் மக்கள் தோன்றிய நாடு தமிழகம். அதனை அடுத்து கடல் கொண்ட தென்னாடும் என நில ஆராய்ச்சியாளர் கூறுகின்றனர். பிற மொழி எழுத்துக்களுக்கு இல்லாத ஒரு சிறப்பு தமிழ் எழுத்துக்களுக்கு உண்டு. அவற்றில் நன்று ழா என்று எழுத்து லா ழா என்று இரு எழுத்துக்களோடு உம் ழா என்று என்று தமிழ் எழுத்துக்களை ஏதேனும் ஒரு சிறப்பு அளித்து வருகின்றது. இலக்கணம் என்பது சட்டம், வரம்பு, ஒழுங்கு அமைப்பு, அழகு என பொருள் பெறும். இதனை வடமொழியில் அழகு என்பதற்கு லட்சணம் என்று பொருள்படும். தமிழில் நம் வடமொழிகளை அதிகமாக பயன்படுத்தி வருகின்றோம், ஆங்கிலத்தையும் பயன்படுத்தி வருகிறோம். முயன்று வரை நம் அழகிய தமிழ் மொழியை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முடிக்கின்றேன்.
பேசினாங்க, முடிச்சிட்டாங்களே அப்படின்னு ஆயிடுச்சு. அப்படி ரசிச்சு கேட்டுட்டே இருந்தேன்.
அவங்க பாக்குறதுக்கு ஒரு சிறந்த பேச்சாளர் அப்படின்னே தெரியுது.
ஆமா, நம்ம நித்ய தர்ஷினி வந்திருக்காங்க, சொல்லுங்க.
ஒரு சிறந்த பேச்சாளர் எப்படி நம்ம வந்து மேடையில வந்து பேசுவாங்களோ அது போல அழகா அந்த கையெல்லாம் அப்படி வச்சுக்கிட்டு ஒரு தமிழ் வந்து எவ்வளவு ஆழமா அந்த உள்ள இருந்து அப்படியே வருது வெளியில, அப்படி தமிழ் மேல அவ்வளவு பற்றோட இருக்கிற ஒரு பேச்சாளர் நம்ம பேசியிருக்கோம் இல்லையா? அவங்க கிட்ட.
பார்த்திருக்கிறோம், பேசியிருக்கிறோம், ரொம்ப சந்தோஷமா இருக்குது. கிளாப் பண்ணிடலாமா? சவுண்டா கிளாப் பண்ணிடலாமா?
சரி, அடுத்து மூணு
ம், அடுத்த கேள்வி என்னாச்சு?
யோசிக்கிறாங்க யோசிக்கிறாங்க.
யோசிச்சுட்டு இருக்கிறீங்களா? இல்ல கஷ்டமா கேட்கல, ஏன்னா எல்லா கேள்விக்குமே வந்து அவங்க வந்து கரெக்டா பதில் சொல்லிட்டு இருக்காங்க பாத்தீங்களா?
ஏ, நான் ஒரு கொஸ்டின் கேட்கலாமா உங்ககிட்ட? நான் ஒரு கொஸ்டின் கேட்கலாமா? சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல உலகம் எப்படி இருக்கும்? ஆ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல உலகம் எப்படி இருக்கும்? அட்வான்ஸாக இருக்கும். நீங்க
ஆமா, இதை விட ரொம்ப அட்வான்ஸா இருக்கும்.
ஏ எல்லாம் வந்து அட்வான்ஸ் இல்லம்மா, உருண்டையாவே இருக்கும்.
உருண்டையா தான் இருக்கும்.
சரி, அடுத்த கொஸ்டின்.
இந்தியாவின் ஜிஎஸ்டி எந்த ஆண்டு அமல்படுத்தப்பட்டது?
ரெண்டாயிரத்தி பதினேழு.
பொருளாதாரத்தின் தந்தை யார்?
ஆடம் ஸ்மித் அவர்கள்.
Okay, super. கல்லூரி கலாட்டால அவங்க வந்து ஜிகே கொஸ்டின் நிறைய கேட்டு அதுக்கு பதிலும் கரெக்டாக சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு சவுண்டா ஒரு கிளாப் பண்ணிடலாமா?
சிரிப்பை பகிர்ந்து சந்தோஷம் தருவாள், கண்ணீரை துடைத்து தைரியம் தருவாள். வாழ்க்கை பாதை எவ்வளவு கடினமானாலும் தோழி இருந்தால் அது இனிமையானதாய் மாறிவிடும்.
அந்த தோழி இவங்க தானா? ஆமா. உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கா?
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
உங்களை பத்தி கவிதை எழுதியிருக்காங்க, அழகா ஒரு கவிதை எழுதியிருக்காங்க. கிளாப் பண்ணிடலாமா?
இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் யார்?
டாக்டர் ராஜேந்திர பிரசாத்.
கரெக்ட். இந்தியாவின் ப பதினாறாவது குடியரசுத் தலைவர் யார்?
திரௌபதி முர்மு அவர்கள்.
கரெக்ட். நோபல் பரிசு பெற்ற முதல் இந்தியர் யார்?
ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இலக்கியத்திற்காக நோபல் பரிசு பெற்றார்.
நீங்க கேட்ட கேள்விக்கு அவங்க வந்து விளக்கமும் சொல்லிட்டாங்க.
ஆமாம், கரெக்டாக சொன்னாங்க. தமிழ் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்?
உ வே சாமிநாத ஐயர் அவர்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இந்திய பட்ஜெட்டை யார் தாக்கல் செய்தார்?
நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள்.
கரெக்ட். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெற்ற டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை வென்ற அணி எது?
வேற என்ன, நம்ம இந்தியா தான்.
வா வா, கிளாப் பண்ணிடலாம் நம்ம இந்தியாவுக்கு. தேர்ட் பிகாம் படிக்கிறீங்க. சரி, ஸ்டார்ட் பண்ணிடலாம், கேளுங்க.
ஒரு பொண்ணுக்கிட்ட உன் பேர் என்னன்னு கேட்டதுக்கு அவ வந்து பசு கடல்னு சொல்றானா. ஏன்?
பசு கடல்னு சொன்னாங்களா?
கௌஷிகா.
கௌசி.
கௌசிகா. ஓ, அவங்க மாத்தி மாத்தி தான் சொல்லுவாங்களா?
கௌசி கௌஷிகா ஒரு பொண்ணுல சொன்னீங்க.
கௌசி.
கௌஷி கௌஷி.
ம், அடுத்து
ட்ரெயினில் ட்ரெயினை கண்டுபிடிக்கலைன்னா என்ன ஆயிருக்கும்?
தண்டவாளம் இருந்திருக்காது, வேஸ்ட் ஆயிருக்கும்.
தண்டவாளம்னா வேஸ்டா இருக்கும். கண்டுபிடிச்சிருந்தாங்க தானே தண்டவாளம் ரெடி பண்ணாங்க. சரி, ஆ கடிஜோக் கடிஜோக் கடிஜோக்.
ஃபர்ஸ்ட் தண்டவாளம் போட்டுட்டு தான் அவங்க வந்து ட்ரெயினையே ஓட விட்டுருக்காங்க.
ஆ ரெடி பண்ணியிருக்காங்க. சரி, அந்த காலம் அது, அந்த காலம் சொல்லலாமா?
ஆ, அந்த காலம். ஒரு ஒரு பூவை எடுத்து துப்பாக்கிக்குள்ளே போட்டு சுட்டாங்களா? ஏன்?
ஆ, அது வந்து குண்டு மல்லி.
அது வந்து
ஆ, கரெக்டு.
கரெக்ட்.
ஒரு பையன் நாய் படம் வரைஞ்சிட்டு வாய் மட்டும் வரையாம விட்டுட்டானா, ஏன்?
வாயில்லா ஜீவனா? கரெக்டா சொல்லிட்டமா.
அவங்களுக்கே ஷாக்கா இருக்கு மேம். அவங்க வந்து நம்ம வந்து டான் டான்னு பதில் சொல்றதால அவங்களுக்கு ஷாக் ஆகுறாங்க.
சொன்னோன்னு சாக்காயி நிக்கிறாங்க.
ஐயோ எப்படிடா சொல்றாங்கன்னு.
சரி, நாங்க கரெக்டா சொல்லியிருக்கோம், கிளாப் பண்ணிடலாமா? கவிதை சொல்ல போறீங்க, சொல்லிடலாமா?
மனதில் உறுதி வேண்டும். வாக்கினில் இனிமை வேண்டும். நினைவு நல்லது வேண்டும். நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும். கனவு மெய்ப்பட வேண்டும். கைவசமாவது நெருங்கிட வேண்டும். த தினமும் இன்பமும் வேண்டும். தரணியிலே பெருமை வேண்டும். கண் திறந்திட வேண்டும். காரியத்தில் உறுதி வேண்டும். பெரிய கடவுள் காக்க வேண்டும். மண் பயனுற வேண்டும். வானகம் இங்கு தென்பட வேண்டும். உண்மை நின்றிட வேண்டும்.
சூப்பரா ஒரு கவிதை சொல்லிட்டாங்க. சரி, அடுத்து யார் என்ன பண்ண போறாங்க? உங்க
My name is Sonia.
என்ன பண்ண போறீங்க?
கடிஜோக் போலாம்.
கேட்கலாமா?
ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் ஹோட்டலுக்கு போனாங்களாம். நாலு நாலு இட்லி ஆர்டர் பண்ணாங்களாம். அவங்களுக்கு ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சாம். ஏன்?
நாலு நாள் ஆன இட்லினா ஃபுட் பாய்சன் ஆக தானே செய்யும்.
ஆமாம், கரெக்டு.
ஆமா, அடுத்து ம்
எந்த பூச்சி தொட்டா சாப்பிட்டு?
மின் மினி போச்சு.
கரெக்டு.
கரெக்ட், சூப்பரா சொல்லிட்டாங்க. அடுத்து ஒரு குரூப் ரெடியா இருக்காங்க. சரி, சொல்லுங்க.
இன்றைய உலகம் இது கணினி காலம் என அழைக்கப்படுகிறது. வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையிலும் கணினி முக்கிய பங்கு வகிக்கிறது. சிறிய வேலை முதல் பெரிய ஆராய்ச்சி வரை எல்லாவற்றிலும் கணினி உதவுகிறது.
கணினியின் தீமைகள்: அதிக நேரம் கணினி பார்ப்பதால் உடல்நலம் பாதிக்கப்படுகிறது. இணையத்தில் தவறான தகவல்கள் பரவுகின்றன. குழந்தைகள் வீட்டில் சமூக வாழ்வியல் பின்தங்கக்கூடும்.
சூப்பர். கணினி பத்தி ஒரு ரெண்டு லைன் சொன்னாங்க. சூப்பரா நமக்கு தேவையான ஒரு கருத்தை சொல்லிட்டாங்க. அடுத்து யார் என்ன பண்ண போறாங்க?